இன்னைக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஸ்கூல் டைம் ஃப்ரெண்ட் ஒருத்தனை மீட் பண்ணாங்க. மீட் பண்ணதுல நமக்கு பயங்கர ஹாப்பி. அவனுக்கு நம்மளை விட வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஹாப்பின்னு தாங்க சொல்லணும். ஓடி வந்து கட்டி பிடிச்சி அன்பு மழையை பார்த்தீங்கன்னா அள்ளி தூவிட்டாங்க சொல்லணும். அப்படியே பயங்கரமாக பேசி தள்ளிட்டான். மச்சான் நம்ம படிக்கிற காலத்துல அந்த வாட்ஸ்அப்லாம் இல்லடா, இருந்தால் நம்ம இன்னும் கான்டாக்ட்லேயே இருந்திருக்கலாம்டா, மிஸ் ஆயிடுச்சுடா, இப்போ என்னடா வாட்ஸ்அப் நம்பர் கொடுறா, இனிமேல் டெய்லி ஒரு மெசேஜ் பண்ணுறேன்டா அப்படின்னு ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர்லாம் வாங்கி பயங்கரமாக பேசிட்டான். அன்பால பார்த்தீங்கன்னா அப்படி நம்மளை கட்டி போட்டுட்டான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது டெம்ப்ளேட் டைலாக்லாம் கொஞ்சம் வரும் இல்லைங்களா, அதில் முக்கியமான டைலாக் மச்சான் என்னடா பண்ணுற, எப்படா இருக்க, குழந்தைங்களாம் இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சாலாம் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளை கேட்டால் என்னடா பண்ணுறேன்ட்டு நான் சொன்னேன் ப்ரொஃபஸராக இருக்கான்னு சொன்னேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவன் பயங்கர ஹாப்பி. அங்கே பார்த்தீங்கன்னா அகைன் இன்னொரு டெம்ப்ளேட் டைலாக், மச்சான் எனக்கு அப்பவே தெரியும்டா நீ பயங்கரமான படிப்பாளிடா, நீ அப்பவே தெரியும்டா ஒரு பெரிய ஆளாக வருவே அப்படின்னா நம்ம பழைப்பு பற்றி அவனுக்கு தெரியாம அந்த மாதிரி சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம அதே கேள்வி அவன்கிட்ட கேட்டோம், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு. மச்சான் என்னடா அப்படி கேட்ட, எங்க பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு கார்டு தூக்கி காட்டுறான். கார்டில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் அப்படின்னு இருந்தது. அதை பார்த்துட்டு நமக்கு பயங்கர கடுப்பு. மூஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த சீனாவோட ஸ்ட்ரீட் ஃபுட்டோட அந்த வீடியோஸ்லாம் காட்டுவாங்க இல்லையா, அதாங்க அந்த பல்லி பூரான்லாம் வந்து வறுத்து வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோஸ் காட்டும்போது மூஞ்சி ஒரு மாதிரி ஆகும் பாருங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. அவன் என்னடா ப்ரெஸ்ல என்னடா ஒர்க் பண்ற, அதுக்கேன்டா இப்படி கோவிட் வந்து பேஷண்ட் மாதிரி பாக்குற அப்படின்னு கேட்டான். மச்சான் அந்த ப்ரெஸ்க்கும் நமக்கு ரொம்ப தூரம்டா அப்படின்னு சொன்னா அவன் பயங்கர க- கடுப்பாயிட்டான். என்ன மச்சான் அப்படி சொல்லிட்டேன், ப்ரெஸ்டா நாங்களாம் யார் தெரியுமா அப்படின்னா, நீங்களாம் யாரு நான் சொல்ற முதல்ல கேள்றான். அவன் பயங்கர கடுப்பாயிட்டான். நமக்கே ஒரு வகையில வந்து பாவமாக தான் இருந்தது அவனை பார்த்தா. ஆனாலும் நம்ம சொல்லிட்டோம். என்னன்னா இந்த ப்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தோட கண்ணுன்னுவாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நீதியோட மறுகண்ணு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க செய்கிற வேலைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லறையாக இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம், முதன்மையான உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மரணத்தை சொல்லலாம். அவர் இருக்கும்போது அவர் எப்படிலாம் ட்ரால் பண்ணாங்க, அவர் எப்படி ஒரு மீம்ஸ் கண்டென்ட்டாக அவரை மாற்றினாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அடுத்தது இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வாழ்ந்த வள்ளல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டு போய் நிறுத்தினாங்க. இப்போ எலெக்ஷன் நடக்குது இல்லையா, இந்த டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெரிய கட்சி தலைவர், அதாவது ஒரு ஆளும் கட்சி தலைவர் சிஎம் கூட சொல்லலாங்க, அப்புறம் எதிர்கட்சி தலைவர், இன்னும் குட்டி குட்டி கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிடுவாங்க. அது என்னமோ வந்து இந்த உலகத்திலேயே நடக்காத ஒரு விஷயம், ஏழு உலகத்தில் நடக்காத ஒரு விஷயம் நடந்துட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து டீ குடிச்சாரு, இங்கே உட்காந்து டீ குடிச்சாரு, அப்படி இப்படின்னு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா வீடியோ கேப்ஷன்லாம் போட்டு தெறிக்க விட்டுருவாங்க. அந்த முன்னணி மீடியாக்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு செம கடுப்பாகும். ஏன் டீ தானே குடிச்சான் அவன், இவன் போனதால பார்த்தீங்கன்னா பெரிய பஞ்சாயத்தும் உண்டாயிருக்கும். இவன் கூட ஐம்பது அல்லகைங்க போகும், அந்த ஐம்பது அல்லகைங்க என்ன பண்ணும், அவங்களும் டீ வாங்கி சாப்பிடுவாங்க, கடைசியில் காசு விடாம வந்துருவாங்க. சில பேர் ஐம்பது ரூபாய்க்கு டீ சாப்பிட்டுட்டு ஐநூறுரூவா வந்து பே பண்ணிட்டு அதை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற அளவுக்கு பயங்கரமாக வீடியோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஜெகஜால வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி மீடியா பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மீடியாவில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் நீ பெருமையாக நினைக்கிற அப்படின்ற பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு அவனை ஒரு லுக் விட்டோம். அவனும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு மச்சான் அது வேற இது வேறடா அப்படின்னு ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக அவர் பதில் சொன்னான். என்னதான் நம்ம ஃப்ரெண்ட் இல்லையா, சரிடா உன்னோட அந்த வேலையாவது சிறப்பாக செய்யி, நீ நீதியோட மறுக்கண்ணாவே இரு அப்படின்னு வாழ்த்திட்டு அங்கிருந்து வந்துட்டோம்.